ஓ ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். சிவாய நம. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது திருமந்திரத்துல 481வது பாடல். எடுத்துட்டீங்களா? அதாவது ஒரு மனிதனுக்கு நோய் வந்ததுக்கு அப்புறமா நாம வர்ம சிகிச்சை கொடுத்து குணப்படுத்துறது ஒரு முறை. அவன் பிறக்கும் போதே ஆரோக்கியமா பிறந்தான் அப்படின்னா அந்த ஆரோக்கியத்தை அவன் பராமரிச்சாலே போதும், அவனுக்கு எந்த நோயுமே வராது. அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஆரோக்கியமா பிறக்கணும்னா என்ன செய்யணும், அதை பத்தி நம்முடைய வர்ம ஆசான் திருமூலர் திருமந்திரத்துல 481வது பாடல்ல குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சேரக்கூடிய ஆணும் பெண்ணும் ஆரோக்கியமான சரீரத்தோடு சேரும் பொழுது பிறக்கும் குழந்தையும் ஆரோக்கியமா தான் இருக்கும். ஒரு குழந்தையானது சரீரமானது தாயை சார்ந்தும் அறிவானது தந்தையை சார்ந்தும் இருக்கும். அப்போ ஒரு குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா அந்த தாய் உடல் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கனதான் பிறக்கிற குழந்தையோட உடல் கட்டமைக்கப்படும். அதே மாதிரி தந்தையுடைய புத்திக்கு தக்கனதான் குழந்தையின் புத்தியானது கட்டமைக்கப்படும். அப்போ ஒரு குழந்தைய உருவாக்குறதுக்கு முன்னாடி தாய் தன் உடலை சுத்தப்படுத்த வேண்டும், தந்தை தன் மனதை சுத்தப்படுத்த வேண்டும். 48 நாள் தாய் உடலையும் தந்தை மனதையும் சுத்தப்படுத்தி ஒன்று சேர்ந்தால், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை 3 மணியிலிருந்து ஒரு 5:30க்கு உள்ள சூரிய உதயத்திற்கு முன்பு பிரம்ம முகூர்த்தத்தில் ஒன்று சேர்ந்தால் பிறக்கும் குழந்தை காய கல்ப சரீரத்தோடு பிறக்கும்.
இதுதான் இந்த பாடலுடைய விளக்கம். அதில் அவர் சொல்றாரு, மாதா உதரத்தில் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் ஜலமிகில் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டு ஒக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குளவிக்கே. இதோட அர்த்தம் என்னன்னா, ஒரு தாயானவள் தனது கருவை ஏற்கும் பொழுதில் அவ உடம்புல மலம் கெட்டி இருந்தது அப்படின்னா பிறக்கிற குழந்தை மந்த நிலையில தான் பிறக்கும். மந்தம் அப்படின்னா எந்த ஒரு செயலையும் செய்ய அவன் உடம்பால முடியாது. உடம்பு எப்பவுமே ஏதோ ஒரு நோய் வந்துகிட்டே இருக்கும். அதே தாய் உடம்புல கருவை ஏற்கும் பொழுது யூரின் கெட்டி போய் இருந்ததுன்னா பிறக்கிற குழந்தைக்கு பேச முடியாது, அவனோட குரல் வளை பாதிக்கப்பட்டிருக்கும். பிறக்கிற குழந்தை ஊமையா பிறக்கும். இதே கருவை ஏற்கும் பொழுது மலைக்கட்டு இருந்து ஜலக்கட்டு இருந்ததுன்னா குழந்தைக்கு கண் ஒளி இல்லாம தான் பிறக்கும். அதனால சேர்றதுக்கு முன்னாடி தாயானவள் 48 நாள் சரீர சுத்தி பண்ணி தான் சேரணும். அப்படி சேரும் பொழுதுதான் பிறக்கிற குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும். அப்ப எப்படி சேரணும் அப்படிங்கிறது அதை வந்து பாத்தீங்கன்னா 483வது பாடல். கொண்ட நல்வாயு இருவருக்கும் ஒத்தெழில் கொண்ட குளவியும் கோமளமாயிடும், கொண்ட நல் வாயு இருவருக்கும் குளறிடில் கொண்டதும் இல்லையாம் கோள் வளையாடுக்கே. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, கணவனும் மனைவியும் 48 நாள் உடல் சுத்தம் செய்து பிராணனை கட்டமைத்து, அதாவது உள்ளே இழுக்கிற சுவாசமும் வெளியே விடுற சுவாசமும் ஒரே சீரான வேகத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தால் பிறக்கும் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். தாயின் உடல் ஆரோக்கியத்தையும் தந்தையின் மன வலிமையும் ஒன்று சேர்ந்து கோமள குளவியாக, கோமளம் அப்படின்னா அறிவும் ஆரோக்கியமும் நிறந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு திருமூலநாதர் தன்னுடைய திருமந்திரத்துல குறிப்பிட்டார். அப்போ ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு மருத்துவனை நாடி சிகிச்சை எடுப்பதை விட ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஆரோக்கியமாக பிறந்தால் அந்த ஆரோக்கியத்தை பராமரித்து கொண்டாலே போதும், மருத்துவனுடைய தேவை இருக்காது. இன்னைக்கு இந்த இரண்டு பாடல்களையும் மனசுல இருத்திக்கிடணும். சரியா? வாழ்த்துக்கள். பிரார்த்தனை. ஓம் சிவய நமய நம சிவ சிவய நவய நமசி நம சிவய. ஓம் நம சிவாய. சிவாய சிவாய சிவாய. வாழ்த்து. அப்ப அந்த ரெண்டு பாயும் மடிச்சு உள்ள வச்சிருப்போம்.